திருநெல்வேலியில் ஆளும் கட்சியினர் நடத்தும் கூட்டத்திற்காக நூற்று எண்பத்தி இரண்டாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் சுலோச்சனா முதலியார் பாலத்தில் நடந்து செல்லும் நடைபாதையில் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் துளையிட்டு திமுக கொடிகளை நட்டு வைத்துள்ளது பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
திருநெல்வேலி மாவட்ட திமுக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நெல்லை டவுனில் உள்ள வர்த்தக மையத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திருநெல்வேலி மாவட்ட பொறுப்பு அமைச்சரும் தமிழக நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சருமான கே என் நேரு பங்கேற்றார். இந்த கூட்டத்தில் அவர் பங்கேற்பதையொட்டி திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிகளில் உள்ள பிரதான சாலைகளில் திமுக கொடி கம்பங்கள் மற்றும் பிளக்ஸ் பேனர்களும் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருந்தன. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவையும் மீறி இதுபோன்று திமுக கொடிகளும் பிளக்ஸ் போர்டுகளும் வைக்கப்பட்டிருந்ததால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். இந்த நிலையில் நூற்றி எண்பத்தி இரண்டாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் பாலமாக சுலோச்சனா முதலியார் பாலம் அமைந்திருக்கிறது. இந்த பாலத்தில் ஆளும் கட்சியினர் எந்தவித அனுமதியும் பெறாமல் பாலத்தில் நடந்து செல்லும் நடைபாதையில் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் துளையிட்டு திமுக கொடியினை வைத்திருப்பது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. பாலத்தின் இருபுறமும் அதன் அருகில் உள்ள தாமிரபரணி ஆற்று பாலத்திலும் அதேபோல ஈரடுக்கு மேம்பாலத்திலும் ஆளும் கட்சியினர் அத்துமீறி கொடியை பாலத்தின் இருபுறங்களிலும் பறக்கவிட்டுள்ளனர். இதனால் பாலத்தின் உறுதித்தன்மை கேள்விக்குறியாகியுள்ளது. திருநெல்வேலியில் தற்போது பலமாக காற்று வீசக்கூடிய நிலையில் ஆளுங்கட்சியினர் பாலத்தில் அமைத்திருக்கக்கூடிய கொடி கம்பங்கள் திடீரென கீழே விழுந்துவிடுமோ என்ற அச்சத்திலேயே வாகன ஓட்டிகள் பாலத்தின் மீது பயணிக்கும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் ஆளும் கட்சியினர் செய்யக்கூடிய தவறுகளையும் அனுமதியே இல்லாமல் கட்சி கொடிகள் மற்றும் பிளக்ஸ் போர்டுகள் வைக்கப்படுவதையும் காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் கண்டும் காணாமல் போல் உள்ளது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது.